ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டங்கள்லாம் வந்துட்டு ஆர்டர் பண்ணல போய் வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் அப்படியே ஆர்டர் பண்ணுறேன் ரெண்டு தான் ஆர்டர் பண்ணுறேன் சுட சுட வாங்கிட்டு வந்தேன்.
ஆர்டர் பண்ணல.
இது வந்து இறைச்சி ரொட்டி சம்மாந்துறையில். இங்கே பாருங்க, எதிர்பார்க்கல, நமக்கு எப்பவுமே எதிர்பார்க்காம கிடைக்கிறதாண்டாப்பா. இங்கே பாருங்க, என்ன போகிறோம் பாருங்களா. இதுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போகுது இது? Right, okay. Hello friends, வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சம்மாந்துறையில் இருக்கோம். நம்ம ஏற்கனவே சம்மாந்துறை டவுன் எல்லாம் நம்ம வீடியோ எடுத்து வந்துட்டோம். நம்ம சேனல் புதுசு நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். நம்ம ஒரு நாலஞ்சு நாலஞ்சு நாள் ரெண்டு ஆறு நாள் இருக்கு நினைக்கிறேன் வீடியோ போடாம விட்டுனாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். எதிர்பார்க்குற நிறைய பேர் கீழே வந்து பழைய வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபேஸ்புக்லேயும் போட்டிருந்தீங்க. சின்ன ஒரு வேலையால் தான் எங்களை வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இனி தொடர்ச்சியாக வந்து வீடியோ வந்து கொண்டே இருக்கும். நிறைய கோயில்கள்லாம் திறந்துருக்கு. உங்களோட ஊரில் கோயில்கள் திறந்துருந்தா எப்போ நல்ல விசேஷமான நாளுகள் என்று பார்த்துட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஓ நேரத்தில் சொல்லணும்.
அது முன்கூட்டியே சொல்லணும், கடைசியில் சொல்லக்கூடாது.
அதை விட்டு போட்டு சின்ன கோயில் பெரிய கோயில்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் நேரத்தில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து எடுத்து போடுறோம். ஒரு மாற்றம் இல்லை. நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா Karaithivu ஜங்ஷனில் நிற்கும். இப்போ இங்கேருந்து நம்ம நிறைய இடத்துக்கு போக போகிறோம். போகல உங்களை அப்டேட் பண்ணுறேன் எல்லாத்தையும். வாங்க, இதெல்லாம் போனோம்னா நம்ம சம்மாந்துறைக்கெலாம் போகலாம். இப்போ நம்ம சம்மாந்துறைக்கும் போயிட்டு இடையில ரெண்டு மூணு வேலைகள் இருக்குது. நம்ம அதெல்லாம் அப்படியே முடிக்கிறோம். அப்படியே ஃபுல்லாக இங்கே பாருங்க, ஃபுல்லாக பச்சை பசேண்டு கிடக்கு ரெண்டு பக்கமும். அப்படியே இந்த இயற்கையில் சொல்கிறதுக்கு வார்த்தையிலே இல்லை. எல்லாம் வெள்ளாமல் ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க. இங்கே பக்கம் ஃபுல்லாக ஃபுல்லாக வெள்ளாமல் காணி தாங்க இருங்க. அப்படியே இங்கே பக்கம் ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க. அப்படியே இங்கே பக்கம் தூக்கி பிறந்தாலும் இங்கே பக்கம் விதைச்சிருக்காங்க ஃபுல்லாக. இந்த இடம் நான் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? யானைகள்ற கோட்டை முதல்ல இருக்க யானையெல்லாம் வந்து வீடியோ எடுத்த நம்ம அந்த இருக்கு மரம் என்னடா அப்புறம் அதானே அங்கே தான் யானையெல்லாம் போய் தெரிஞ்சது. இனி இன்னும் கொஞ்ச நாளில் யானையெல்லாம் வரும். அது மட்டும் இல்லை, இந்த ஆற்றுல சரியான முதலையெல்லாம் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மீன் நல்ல மீன்லாம் கிடக்கு, சரியான முதலை கிடக்கு. நம்ம ஒருக்கு அந்த யானை வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அதில் நான் போட்டிருப்பேன்.
முதல்ல இந்த ரோட்டை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். எப்படி வெட்ட பார்த்தியா என்ன செய்கிறாங்க அம்மா அங்கே இதுக்குள்ளே நிற்காடா, முதலகத்தில் எல்லாம் தெரியுது. இந்த ரெண்டு வியூ என் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குண்டு, வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடியோ எடுத்து போட்டு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருந்தீங்க வீடியோ ஏன் போடலை போடலான்ட்டு. கொஞ்சம் சின்ன ஒரு விஷயம் செஞ்சு கொண்டு வந்தாங்க, அதால் தான் வீடியோ போட முடியாது போயிட்டு. இங்கே பாருங்க, இந்த கட்டுருக்கு தானே, இந்த கட்டுற உயரத்துக்கு தண்ணி வந்து தெரிஞ்சு கட்டையை காணலை, அவ்வளோ உயரத்துக்கு தண்ணி அடிச்சுட்டு போனேன். இதில் எல்லாம் மொத்த மிஷின் அதில் டயரை தண்டைக்கு நம்ம அவரை பார்க்க போகிறோம். எத்தனை அடி இங்கே எப்படி அந்த வண்டி புதஞ்சது இதெல்லாம் நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ண போகிறேன். இப்போ இதை போகல இன்றைக்கு அப்டேட் பண்ணுவேன். கதிராம போகிறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க போல் ஃபுல்லாக.
இப்படி ஆயிட்டாங்களா முக்காவாசி போயிட்டாங்கடா. அந்த ரெண்டு வருஷம் அடிச்சு அங்க ஆரம்பிக்கிறவங்க
நீ போ நீ போய் இருக்கா கதிராமத்து வீடியோ நடத்த வேண்டாம் அப்புறம் போயிட்டு.
வரல முருகனுக்கு எனக்கு சண்டை.
மாவடிப்பள்ளி இப்போ நம்ம எங்கே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மாவடிப்பள்ளி. இதுதான் மாவடிப்பள்ளி. இங்கே இருக்கு ஃபுல்லாக நெல்லெல்லாம் காய வச்சுக்காங்க ஃபுல்லாக.
இலை கஞ்சி கஞ்செல்லாம் விற்காங்க அவர்த. கஞ்சி வாங்கி குடிக்கலாம் அவர்த. அடிக்கிற வெயிலுக்கு கஞ்சி வாங்குறோமோ முக்கியம் இல்லை, இளநீ வாங்கி குடிச்சா நல்லா இருக்கும். சரியான வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கேருந்து இறக்காம தான் போகணும். அது சரியான வழிகளை கேட்டு போவோம், எதால் போகணுமுண்டு. இங்கே பக்கம் வீடியோவுக்கு வந்து கனகாலம் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். டச் விட்டு போயிட்டு கீழே வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு. இந்த பெட்ரோல் ஷர்ட்லாம் வாங்குறேன் தான்டாப்பா சந்தோஷமாக இருக்குது. வரும்போது ஒரு சம்பவம் நடந்துட்டு அவடத்து அவடத்த கள்ளத்தை வச்சு பெட்ரோல் அடிப்போம்னு பார்த்தா எப்போ துறக்காரு எப்போ பூட்டுறான் தெரியல. நல்லா நண்பர்கள் பின்னுக்கு வந்தபடியாக பைக்கை தள்ளி எடுத்து வந்து சேர்ந்துட்டோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சம்மாந்துறைக்குள்ள வந்து என்ட்ரி ஆக போகிறோம். வந்து இப்போ நம்ம சம்மாந்துறை ஊருக்குள்ளே வர போகிறோம். இப்போ நமக்கு முன்னுக்கு அந்த இருக்கு தெரியுது போர்டு தெரியுதா? அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா சம்மாந்துறை ஃபுல்லாக அப்படியே காலையில் காலையில் நிற்காங்க. காலையில் நிற்காங்க,
அவங்க தொழில் அவங்களுக்கு பார்க்காங்க.
காலையில் நிற்காங்க. கையைக்கு ஓ அவர் தான் கையை போடணும், இவர் தான் கையை போடணும், இவர் தான் கையை போடணும். கிட்ட வந்தோடனே கையை போட்டு மாமா.
அவங்க இந்த கையை போட்டு ஓடைக்கு பண்ணி போகிறாரா?
ம் அவர் அங்கால வெட்டுரு கையை போட்டவர் அந்த
பாராடுறா
அப்போ என்னது கையை போட்டவர்?
ஓடைக்கு பண்ண போறாரா இந்த பைக்கை
அப்பா சம்மாந்துறை நகரம் ஒரு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு கிலோமீட்டர். ரவிக்க பார்த்துட்டு மூலையில் குழப்பிட்டு போல நமக்கு. சரி, இதெல்லாம் போனால் அப்படியே போகலாம். ஆனால் நம்ம இதுக்கால் தான் போக போகிறோம். இப்போ அடிக்கடி இந்த ரோடு தானே போகிறோனே.
பதினாலைக்கு ஹாஸ்பிட்டல்
சம்மாந்துறை ஹாஸ்பிட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. நம்ம இதை தான் இப்போ கடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சம்மாந்துறை டவுன் ஏரியாவுக்குள்ளே நம்ம இப்போ வர போகிறோம். இப்போ இங்கேருந்து போய் இப்போ இறக்காம போய் நான் ரொம்ப நாள் எந்த ரோட்டுண்டு மறந்து போயிட்டேன். ஞாபகம் இருக்கா அப்புறம் உனக்கு இறக்காம போகிற ரோட்டு? அடுத்த வச்சு தான் கேட்கணும் பாப்போம்.
இருக்காதாமோ ரோட்டு மறக்க மாட்டேன்.
சரி, நீ மறக்காமல் இருந்தால் ஓகே தான்.
நான் தான் கூகுள் மேப்பே என்னட்ட வந்து காட்டு. அந்த கூகுள் திறப்பு நான்
Sammanthurai police station.
காலாங்காத்தாலேயே பசி ஆரம்பிச்சுட்டு நீ எங்கேயும் பட்டறையை போட்டால் தான் சரி. சாப்பிட்டு கூப்பிட்டு தான் இங்கே இந்த கிளம்பணும். சோட்டிஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் நிறைய இடங்கள் இப்போ கோயிலெல்லாம் திறந்துருக்கும். எந்த டைமில் வந்து வீடியோ எடுத்தால் எடுக்கலாம் வந்து அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்ம கண்டிப்பாக எடுப்போம். போன முறை கண்ணை கோயிலுக்கு இப்படி தான் நீங்கள் டைமே சொல்லல, கோயில் முடிஞ்ச பிறகு தான் சொன்னீங்க எல்லாரும். கோயில் முடியறதுக்கு முதல் சொல்லுங்கள். எல்லா கோயிலும் ஒரே டைமில் வரதால கொஞ்சம் அந்த டைமிங்கை சொன்னீங்கன்னா, அங்கே என்ன விசேஷம்னு சொன்னீங்கன்னா அந்த டைமில் வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் தெரிந்தானே கஷ்டம் நாம் அதை எடுக்கிறது. இதில் போனால் பதினெட்டு கிலோமீட்டர் அம்பாறை நேராக போனால், இதுக்கால போனால்
அதால
இடது பக்கமாக ப்ரோ நீ சொன்னால் சரியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சம்மாந்துறையில் இருக்கிற மணிக்குட்டு கோபுரம், அதாவது நம்மளோட ரவுண்ட் அபவுட் இது. நம்ம இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இடது பக்கம் தான் நம்ம இப்போ திரும்ப போகிறோம். இதெல்லாம் நம்ம நேராக போனால் அம்பாறை போகலாம். ஆனால் நம்ம திரும்ப போகிறது இந்த இடது பக்கம் தான். ஆனால் காலத்துக்கு பிறகு தான் இங்கே பக்கம் பைக்கை விடுறோம்.
ரெண்டு வருஷம் ரெண்டு ஒன்றரை வருஷம்.
சார் ரெண்டு வருஷம் இருக்கண்டா ஜாம் போய் ரெண்டு வருஷம் ஆயிட்டு
இல்லை, ஜான்ல வரல நான்.
நம்ம ஜானோட வரலாம். ஜாம் போய் ரெண்டு வருஷம் நம்ம ரெண்டு வருஷம் மேலே அவன் என்ன ஒரு வட்டு ஒரு வட்டு நல்ல மரக்கறியெல்லாம் கிடக்கு. இங்கேயும் நிறைய ஊர்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படி போகும்போதே இவர் எப்படி ஓட்டை பண்ணுற இவ எங்கேருந்து நான் வாரீங்களோ தெரியல எங்களுக்கு. சம்மாந்துறை முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு அங்கால அடுத்த ஊர்கள் அப்படியே நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம். சரியா? நம்ம அதோட வீடியோ முடிப்போம். அதுக்கப்புறம் அது அதுக்கு பிறகு ஒரு ஊர்கள் எடுப்போம். கதிராமத்துக்கு தான் நம்மளால் போக முடியல. ஆனால் உகந்தைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போய் வீடியோ எடுப்போம். உகந்த வீடியோ கண்டிப்பாக எடுக்கிறோம், எந்த கதையும் இல்லை. அதுக்கு வேறு வேறு பிளான்லாம் வச்சுருக்கோம், போய் கண்டிப்பாக எடுப்போம். ஏன் நான் இப்போ முக்கியம் சொல்லுறதுன்னா ஆ எங்கே பார்த்து ஏன் நான் வீடியோ நாளைக்கு நான் போகலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முக்கியமான வேலை வந்துட்டு அது செட்டாக இருந்துச்சுன்னா நிறைய வீடியோ எடுத்திருக்கலாம்.
அது ஒரு இன்னொரு வேலை ஒன்று இருக்குது. அந்த வேலையாலேயே அதுக்குள்ளேயே மண்டையை கொண்டு போட்டதால் எல்லாம் முடிஞ்ச மாதிரி தெரியல. கடைசியாக எல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்மளோட தொழில் ஆரம்பிப்பு பிறகு நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒன்றும் செட் ஆகலை. அதால் தான் வீடியோ பார்த்தீங்கன்னா எடுக்க இல்லாமல் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இனி வீடியோ ரெகுலராக வார மாதிரியே வரும். அப்படியே ஒரு பிரச்சனை இல்லாமல் வந்து சேரும். அதுக்கு முதல் நம்ம ஒரு சாப்பாடு கடையை பார்த்து நம்ம சோட்டிஸ் ஐட்டங்கள் எதுவும் வாங்கணும். இந்த கடை ஓகேடா ஒரு பாரு. சோட்டிஸ் கடை எதுங்க பாரு. சோட்டிஸ் கடை தான். அங்கே கடையில் இருக்குமா?
அங்கே பார்ப்போம்.
இது பள்ளிவாசல். கொஞ்சம் காட்டு ப்ரோ. இந்தா பள்ளிவாசல். இங்கே இவிடத்துக்கு ஒரு கடை இருக்குடா. வா இவிடத்தை பார்ப்போம். சரி, சாப்பாடு ஐட்டம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டோம். ரொட்டி வாங்கியிருக்கோம், இறைச்சி ரொட்டி வாங்கியிருக்கோம். இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஒரு லொக்கேஷனில் போயிட்டு இருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வேறு ஊர்களை கவர் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ இன்னும் நம்ம அந்த சம்மாந்துறை இதுக்குள்ளே நிற்கும், வட்டாரத்துக்குள்ளே நிற்கும். இன்னும் Batticaloa டிஸ்ட்ரிக்ட் மாதிரி சம்மாந்துறை ஏரியாக்குள்ளே நம்ம நிற்கும். இப்போ ஆ அதானே பார்த்து நம்மளை நான் கை காட்டி கூப்பிட்ற அளவுக்குலாம் சரி இல்லையே. பா இங்கே பக்கம் வர கொஞ்சம் நல்லா இருக்குது. கிளைமேட்டெல்லாம் நமக்கேற்ற மாதிரி அப்படியே செட் ஆகுது. பார்ப்போம். எழுபது ஸ்பீடில் ஓடலாமா? நமக்கு தேவையில்லை எழுபதே தேவையில்லை. ஒரு நார்மலாக போவோம். ஒரு நல்ல லொக்கேஷனாக பார்த்து ஃபஸ்ட்டு இருப்போம். இருந்து அழகாக சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, டே இதை நான் பார்த்ததே இல்லையடா. இது என்னடா இது மலை குன்றுகள் எங்கே இருந்திருக்கு இந்த லொக்கேஷன்?
ஓ
போயல அதாவது
கல்குமார் உடைக்க உறவடிக்கணும் யாண்டு
கல்குவாரி உடைக்கான லேக்கிறேன் கடவுளே தேவலப்பா. உடச்சி உடச்சி மலையை காணலடா. மலையோட கதையை முடிஞ்சு முன்னுக்கு இதை எடுக்கும் சொல்லி இதே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வே எந்த இடத்துல இருந்து சாப்பிடுவோம்? எங்கே போகுது இது? Right okay. இதுக்கெல்லாம் போனால் எங்கடா ப்ரோ போகுது? ஒரு சாய் காட்டு வழி பயணம் மாதிரி போகுது. மழை தான் ஃபுல்லாக இங்கே. இந்த ஏரியாவை விடக்கூடாது அப்புறம்.
என்ன பெரிய மலையா இருந்தீங்க அது?
பெரிய ஒரு மலையாக தான் இருந்துக்கு, அடித்து உடச்சி போட்டாச்சு. அதில் கதை முடிஞ்சு ஃபுல்லாக, அதில் கதை முடிஞ்சு. இதுக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீ வேறு வேறு ஊர்கள் வரும். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்பாட்டில் வச்சு நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு அதுக்கு அங்கால அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். வேறு இடத்துக்கு போக போகிறோம் நம்ம, சரியா? அதுக்கு முதல் நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு லொக்கேஷனை தேடுவோம். அந்த இடம் நல்லா இருக்கும் போலண்ணே முழுக்க போகிறது.
ம்
அது எங்கே போகுது ரோட்டு? இந்த போகுது ரைட்டு. இதுக்கெல்லாம் விடுவோம் வண்டியை. கோழி காலெல்லாம் கொட்டி வச்சுக்கானல, என்ன நிலவு தெரில. மேலே ஒரு இடம் இருக்குது, அடுத்து சாப்பிடுவோம். இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குது இந்த ரோட்? ஒத்தை அடி பாதை மாதிரி இருக்குது. இது என்ன ஆறாடா ஒரு சைடில்
தண்ணி போகுது. வாக்கா
வாய்க்கால் பெரிய ஆறு மாதிரி தெரியும் பார்க்க. இந்த வியூவை பார்த்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ரோட்டை பார்த்து வரேன். பிறகு நானும் வியூவை பார்த்தேன்னா பிறகு சேர்ந்து கீழே நான் கிடப்போம். எங்களோட சேர்ந்து Travel பண்ணுற மாதிரியே Travel பண்ணி வாங்க.
சாரம் லேட்டா வந்து
சாய்க்கிற மட்டும் வந்துடாதீங்க, தனியாகவே போகிறோம். எங்கடா போகுது இந்த ரோட்டு? சே, நான் செட்டியை விடுத்த வந்து அதுக்கு மேலே இருந்து சாப்பிடணும்னு பார்த்தா அது அதுக்கு அங்காலவே நிற்கிதோ. லொக்கேஷன் பரவாயில்ல, இருக்கிறதுக்கு ஓகே. வாவ், நமக்கு அந்த இயற்கையை அழைக்கிற போல வா வா வான்னு welcome board போட்டு. ஆடா ப்ரோ,
ஆமா,
இப்படி ஒரு காட்சி வரும்னு எதிர்பார்க்கலையே நம்ம.
நம்ம வந்து நடக்கிறதான் இதா இருக்குது.
இங்கேருந்து எடுத்தால் தான் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
சாவைக்க பார்த்தான்.
கிச்சு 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 கிச்சு. எங்கே போகுது? காலட்டான் போனது பள்ளத்துக்குள்ளையா?
ம் சாவைக்க பார்த்தான். அந்நியான பச்சை மண்ணை கொண்டு சாவைக்க பார்க்காம.
இங்கே ஆடுறது அங்கே யாரும் இருக்காங்களா? அது பச்சை மண்ணு, நீ பச்சை மண்ணு நீங்க சொல்லி தர்றியா?
அதான் எடு எடு.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மேல் மட்டத்தில் அந்த தண்ணி வருது, அந்த வியூவை பாருங்க எப்படி இருக்குண்டு. வாங்க கிட்டே பார்ப்போம். என்ன தள்ளி தள்ளி தான் பார்க்குறப்ப பார்த்தாலும் கிட்டே பார்க்கணும் எல்லாம். இங்கே பாருங்க, எதிர்பார்க்கல, நமக்கு எப்பவுமே எதிர்பார்க்காம கிடைக்கிறதாண்டாப்பா. இங்கே பாருங்க, மேல் மட்டத்தை தண்ணியை பார்த்தீங்களா, மேலால் எப்படி வருது அடிச்சிட்டு. இந்த டைமில் தண்ணி வருது, ஆச்சரியம். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு வியூ ஒன்று காட்ட போகிறோம் பாருங்களா. இதுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே வயல். இங்கெல்லாம் பார்க்க ஃபுல்லாக காடாக இருக்குது. நம்ம இதை கவர் பண்ணணுன்ற ஐடியா இருக்குது எனக்கு. பார்ப்போம், முடிஞ்சால் கவர் பண்ணுவோம். இல்லாட்டி நம்ம வேறு இடங்களுக்கு போக வேண்டிய வேலைகள் இருக்குது, அதுக்கெல்லாம் கவர் பண்ணுவோம் அப்படியே. இங்கே ஏன் அடே அதே இத்து போய் தான்டா கிடக்கு, இறங்குடா. சாக போகிறேன்டா, தனியாக போய் சாகுங்கடா. ஏன்டா என் கூட வந்து சாகுறீங்க? அதே யார் லெவலில் இருந்து சாவுண்டு கிடக்கு அந்த கட்டு, அதில் அவர் போய் கிடக்காரு. உங்களுக்கெல்லாம் குசும்பனே. வாங்க மேலே போய் ட்ரோன் ட்ரோனில் பறக்கிடும், மேலே ஏறி ட்ரோனில் பறக்கிடும். ஆ அவர்த்த உடஞ்சிக்குதான் போவோமா? டே இது என்னடா இது? அநியாயமா கையை வச்சு எல்லாம் உடஞ்சி கீழே விழுந்து. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எங்க இருந்தெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குதோ தெரில, ஆனால் கிடைச்சிருது. அந்த கடவுள் இருக்காரே, கடவுள் நம்மளை கைவிட்டதே கிடையாது. இங்கே இருங்க, இது அப்படியே உடஞ்சி இதில் போனால் நமக்கு சிக்கல் சிக்கலோ சிக்கல். களைச்சி வயல். ஆனால் இப்போ வயல் சீசன் ஆரம்பிச்சுக்குதானே. இனி யானை மாமாலாம் வருவார், யானை பெரியப்பா ஃபுல்லாக தெரியும் இந்த இடப்பட்ட இடமெல்லாம். சரி வா ப்ரோ, நம்ம சாப்பிடுவோம். உடச்சி எடுத்து கொண்டு போலாட்டிதான்டா அதிசயம் நம்மடவனு.
நேற்று வீட்டுல பார்த்தா கதவை பூட்டி கிடக்கு. இந்த மாங்காய் வானுகள் துரட்டிக்கம் போட்டு மாங்காய் போறாரு, கதவை பூட்டி கிடக்கு.
ம் ஓ
வாங்க போய் படிக்க மாங்காய் வியாபாரிகள்.
எப்படியா எப்படி எப்படி மாங்காய் சாப்பிட்ற வேலை. சரி நாங்கள் அவடத்துலேருந்து சாப்பிடுவோம். இவரத்தை பட்டறை போடுவோண்ணே, சீட்டு வாடத்தை போடுவோம். இதுலேருந்து அந்த வயல் செய்கிற பாட்டி எல்லாம் எடுத்து இருந்தால் சாப்பிடுவாங்க போல அப்படியே. இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்து எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் பாட்டு இருந்தா இந்த வீடியோ அப்படியே பாருங்க. யாரெல்லாம் இந்த சொர்க்கத்தை மிஸ் பண்ணுறீங்க இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஆயத்தை ரெட்டு ப்ரோ. ஓகே, நாங்கள் வாங்கினேன் இறைச்சி ரொட்டி ரெடி ஆகிவிட்டது.
ஏய் நுழம்பனை தூக்கிட்டு போயிட்டு மட்டும் வந்து
எத்தனை ரொம்ப பார்த்துட்டோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டங்கள்லாம் வந்துட்டு ஆர்டர் பண்ணல போய் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள்.
ஆர்டர் பண்ணல, வாங்கிட்டு வந்தது.
அப்படியே ஆர்டர் பண்ணுற ரெண்டு ஆர்டர் பண்ணுறேன் சுட சுட வாங்கிட்டு வந்தோம். இது வந்து இறைச்சி ரொட்டி சம்மாந்துறையில் நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாக இருக்குது என்ன மாதிரி. ம் பரவாயில்ல. இதோட விலையை பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. ஏன் விலையில சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் தெரியாது நீங்கள் இப்போ ரொட்டியில் விலை எவ்வளோ போகுது, எவ்வளோ சாமான் விலை போகுது நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. அதுக்காக தான் அப்டேட் பண்ணுறோம், மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை. சாப்பிட்டு போட்டு எடுக்கும் வீடியோவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
டெய்லி வீடியோ போடுறோம் இல்லையா, யோசிப்போம் போடுறது கொஞ்சம்.
என்னண்டு
டெய்லி வீடியோ போடணும் இல்லையா, கொஞ்சம் யோசிக்க கொஞ்சம்.
இல்லை, கண்டிப்பாக டெய்லி டெய்லி ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போட்டுக்கொண்டே இருக்கேன்.